என் பையனை கொன்னவன் எனக்கு வேணும். என் கையாலேயே அவன் சாகணும். எவ்வளவு பணம் வேணாலும் தரேன்.
சார், நான் இப்படி பேசுறேன்னு தப்பா எடுக்காதீங்க சார். நீங்க பெரிய ஆளு சார். பாருங்க சார், உங்க பேர் பின்னாடி எம்பி வரல, சிஎம் வரல, பிஎம் வரல, ஏ பிரசிடென்ட் கூட வரல சார். கொலைகாரான்ற பேரு நல்லா இருக்கிறது இல்லை சார். சார், அந்த பணம் என் கொடுத்துடுங்க சார். அவனை என்கவுண்டரில் போட்டு தள்ளிடுறேன் உங்களுக்காக சார்.
சஞ்சீவ்
சார்
ம்
ம் ம் முடிச்சிடுறேன் சார். மிஸ்டர் யஷ்வந்த், ಬೆಳಗ್ಗೆ ನೀವು ಹೇಳಿದ್ರಲ್ಲ, ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಕರೆಕ್ಟ್.
யா
ಇಂಥ ಡಬ್ಬ ನನ್ನ ಮಕ್ಕಳನ್ನ ರೋಡಲ್ಲಿ ಎನ್ಕೌಂಟ್ರ್ ಮಾಡಕ್ ಬಿಡ್ಬೇಕು.
ம்
அந்த என்கவுண்டருக்கு பண்ற பொறுப்பு நான் உங்களுக்கு ஒப்படைக்கிறேன்.
நானா?
எஸ், ஆஸ் it is அவனை கூட்டுட்டு கோர்ட்டுக்கு போங்கோ, கோர்ட்டுக்கு போங்கோ, ஆனால் போகாதீங்க.
ம்
எக்ஸாக்ட் ஃபோர் ஓ கிளாக் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஓகே.
ஃபோர் ஓ கிளாக்குக்கு நான் ஐஜி கூட மீட்டிங்கில் இருப்பேன்.
ம்
நீங்கள் எனக்கு அங்கே ஃபோன் பண்ணிட்டு கல்பிரிட்ஸ் தப்பிச்சிட்டா கோர்ட் கூட்டின்னு போகிற வெளியில விதி இல்லாமல் நம்ம என்கவுண்டர் பண்ணிட்டோம், அவன் ஸ்பாட்ல இறந்துட்டான்னு மிக்கிதெல்லாம் நான் ನೋಡ್ಕಂತೀನಿ. ಮಿಸ್ಟರ್ ಯಶವಂತ್, இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தா உங்களுக்கு சேர வேண்டிய சமாச்சாரம் கரெக்டாக வந்துடும்.
ಬಟ್ ಸಿಟಿ ಒಳಗೆ ಎಲ್ಲಿ ಶೂಟ್ ಮಾಡುವುದು?
ಅರೇ ಯಶವಂತ್, ಕೋರ್ಟ್ಗೆ ಹೋಗೋ ದಾರಿಯಲ್ಲಿ ಎಡಗಡೆ ಒಂದು ಬಿಲ್ಡಿಂಗ್ ಇದೆ ತಾನೆ, ಆ ರೋಡ್ ಸ್ಟ್ರೈಟ್ ಹೋಗು, ಒಂದ್ ಮಂಡಿನ ಗುಡ್ಡೆ ಇರದೆ ಅದ್ರ ಮೇಲೆ ಕರ್ಕೊಂಡೋಗಿ ಸುಮ್ಮನೆ ಡಮ್ ಡಮ್ ಅಷ್ಟೇ.
ಹ್ಮ್ ಗೌಡ್ರೆ, ಇಂಥ ಐಡಿಯಾ ನಿನ್ನೊಬ್ಬನಿಗೆ ಬರೋದು. ಕಲ್ಸಿ ಹೋಡ ಓ.
ஓடுறா.
எந்த பக்கம் சார்?
எந்த பக்கம் வேணாலும் ஓடு. திரும்ப கர்நாடகா பக்கம் மட்டும் வந்துடாத. அந்த பையனை கொன்ன உனக்கு நான் தர பரிசு. நீ ஓடிரு.
சார், அந்த பையன் செத்து போனதுக்கு நான் எந்த விதத்துலையும்.
நீ என்ன காரணத்துக்காக செஞ்சேன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் உன்னை தப்பிக்க விடுறதுக்கு மட்டும் ஒரு காரணம் இருக்கு.
அக்கா அக்கா அக்கா, பஸ்ஸா இல்லை என்னோட பைக்கா?
Take care, bye.
Hello, excuse me.
Sorry sir. டேய் மச்சான், எப்படிடா இருக்க? ஏய், அவ தானே இவ? இந்த பொண்ணோட நியூட் போட்டோவை தானே என் செல்லுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்த.
ஏய், நீ கிளம்புடா.
இருடா, என்ன சொன்னாவ?
அவ ஏதோ லூசு மாதிரி உள்ளறா, நீ கிளம்புக்கா.
யாரா லூசு? இவளோட நிறுவன போட்டோ தானே என் செல்லுக்கு அனுப்பியிருந்த. என்னடா இங்க பார், உன்னோட பிறந்த மேனிய.
மரியாதை போயிடு, செருப்பு பிஞ்சிரும். எடுக்கிறது அசிங்கமான போட்டோ, கூப்பிடுறது அக்கா. ஐயோ, ஏன்டா இப்படி நடந்துக்கிற? இதெல்லாம் தப்புடா அரவிந்த்.
ஏண்டி கொஞ்சம் அழகா பிறந்துட்டா ஆம்பளை அசிங்கப்படுத்துவியா? ஃப்ரெண்டு முன்னாடி சொல்லிட்டு அரைஞ்ச. ஏய்,
யாராவது காப்பாத்துங்க.
உன்னை விட மாட்டேன்.
எங்க அப்பாவுக்கு அடிபட்டதுன்னு சொல்லி தரடா, என்ன வர சொன்ன.
அப்படி சொன்னாதான் நீ வருவ.
ஏன்டா இப்படி கேவலமா நடந்துக்கிற?
ஏய், நீ எனக்கே அட்வைஸ் பண்றியா? ஏய்!
எங்க அம்மாவுக்கு அப்புறம் நான் என் அம்மான்னு கூப்பிட்டது என் மகளைத்தான். நான் ஆசையா வளர்த்த என் பொண்ணு கூட அந்த பாஸ்டர்னால தான் செத்தான். ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு இணையா எங்களை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த போலீஸோட சொந்த மகளை கொன்னவன என்னால் ஒன்றும் செய்ய முடியல. சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை வச்சு தப்பிச்சிட்டான். அதே சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை வச்சு நான் உன்னை தப்பிக்க வைக்கிறேன். அவனால கொடூரமா கற்பழிக்கப்பட்ட பொண்ணுங்க சார்பா நான் உன்னை தப்பிக்க வைக்கிறேன். போடு.
சார், அதனால உங்களுக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்ததுன்னா?
<laughs> கெட்ட பேர் வரத்துக்கு நான் எனக்கு காந்தியா புத்தனா? சாதாரண தகப்பன் தான். எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நீ போ.
போலீஸால உயிர் பொழைச்ச செல்வம் இந்த ஊர்ல இருக்கிறது தெரிஞ்சு மறுபடியும் அரவிந்தோட அப்பாவால செல்வத்தோட உயிருக்கு ஆபத்து வந்துருச்சு.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
செல்வத்துக்கும் உனக்கு இருக்கிற நட்பை பத்தி எனக்கு நல்லா தெரியுமா. அந்த தேவராஜனால செல்வத்தோட உயிருக்கு மறுபடியும் ஆபத்து.
என்ன சார் சொல்றீங்க?
நாமக்கல்லுக்கு போய் என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது. நீ உடனே அங்கே போய் அவனை ஆந்திராவுக்கோ கேரளாவுக்கோ மகாராஷ்டிராவுக்கோ போக சொல்லு. நீ செல்வம் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ம், thank you sir. கண்டிப்பா. இன்ஸ்பெக்டர் சொன்ன தகவலை நான் அவர்கிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
அப்போ கோபிகா என்ன ஆனாங்க?
தமிழ்நாட்டை சேர்ந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கர்நாடகா போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். செல்வத்தை என்கவுண்டர்ல சுட்டு கொன்னுட்டாங்கன்னு நினைச்சு அவ தற்கொலைக்கு முயற்சி பண்ணா. ஆனா அவளை காப்பாத்திட்டாங்க.
கோபிகா இப்போ எங்க இருக்காங்க?
செல்வமல்லி எல்லி செல்வம்
எனக்கு தெரியாது. I don't know.
என்னமோ தனியா பேசணும்னு சொல்லி கூட்டு வந்தேன். சொல்றா, இங்க தான் யாருமே இல்லையே.
அது வந்து அது
டேய், முதலாளி பொண்ணு மேல நீ ஆசைப்பட்ட. உன் ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது என்னோட பொறுப்பு. ஒருவேளை இந்த பிரச்சனையில் எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உன் கல்யாணத்துக்கு என்னால் வர முடியாது. அதனால தான் நான் ஊருக்கு போறேன்னு சொன்னேன்.
என்னடா பிரச்சனை? செத்து போயிருவியா? செத்து போனாதான்டா திரும்பி வர மாட்டாங்க.
நான் சாக மாட்டேன்டா, ஆனா என்னை கொன்னாலும் கொன்றுவாங்க.
என்னடா சொல்ற? ஆ, நம்மளுது என்கிட்டே இருக்கு. டேய், நீ என் கூட இருந்தா இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்குன்னு நான் உன்னை நம்பணும்டா.
என்னை நம்பிட்டு இது எதுக்குடா கொண்டு வந்த? இது ஏதுடா உனக்கு?
அதை சொல்லாதான்டா தனியாக பேசணும்னு கூட்டிகிட்டு வந்தேன்.